நம்ம இன்றைக்கி கேரட்டும் பீன்ஸும் போட்டு பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ வந்து எண்ணெய் எதுவும் ஊற்றலை, வெறும் கேரட்டு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கேன், போட்டிருக்கேன். பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த காய்க்கும் இந்த காய்க்கும் கலர் தெரியாது, அதனால் இதுன்னா எடுத்து கீழே போட்டுருவாங்க. இதுக்கு மேலே வந்து வெங்காயம் போடுறோம். இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இந்த காய் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல, எண்ணெய் ஊற்றாமல் இந்த காய் செய்வோம். கடுகு உளுந்து கருவேப்பிலை இதில் எதுவும் போடுறதில்ல. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பூ போட்டுறோம். தேங்காய் பூ நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா, அந்த தேங்காயோட எண்ணெய் வந்து இந்த காயை வேக வச்சிடும். கொஞ்சம் தூள் உப்பு போடுவோம். தூள் உப்பு காண்ற அளவு. அவ்வளவுதான். நம்ம கொஞ்சம் வந்து நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடணும். இதை நல்லா அப்படி கிண்டி விடணும். கிண்டி விட்டு நல்லா நம்ம மூடி வச்சு ஒரு 1/4 மணி நேரம் வேகணும் நம்ம. ஆனால் அதை அடிக்கடி நம்ம வந்து திறந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வேகட்டும். இப்போ இந்த காயை வந்து நம்ம கிண்டி விடணும். இந்த காய் தண்ணி ஊற்றலை, நம்ம இந்த தண்ணியிலே வெந்துடும். ஏன்னா காயில் உள்ள தண்ணி, தேங்காய் பூ போட்டிருக்கோம், இதுலேயே வெந்துடும். இதெல்லாம் வந்து நம்ம எண்ணெயே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு அழகாக சாப்பிட்லாம். பீன்ஸ் மட்டும் சாப்பிட்லாம். நான் கேரட்டும் பீன்ஸும் போட்டிருக்கேன். நம்ம தேங்காயை வந்து திருவி போடணும். திருவி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த தேங்காயோட எண்ணெய், அந்த எண்ணெய் இறங்கும், அதுலேயே காய் வெந்துடும். காய்க்கு நம்ம எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சோம்னா காய் ரெடி, வெந்துடும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது. வீடே மணக்குது காய். பீன்ஸ் வாடை வந்து கம்ம கம்மன்னு மணக்குது. நீங்கள் தாளிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கலாம், நான் தாளிக்கலை. இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே தான் வைக்கணும். கூட வச்சுட்டோம்னா காய் சட்டி ஒட்டிக்கிறலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பீன்ஸ் வந்து அழகாக நல்லா வெந்துருச்சு. பீன்ஸும் வெந்துருச்சு, காயும் நல்லா, கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. தூரில் வந்து நமக்கு அடி பிடிக்கலை, பிடிக்காது. ஏன்னா நம்ம வந்து அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுருக்கிறதுனால ஒட்டாது. நம்ம அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா காய் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும்.
அடுப்பை வந்து குறைச்சி வச்சே தான் அதை செய்யணும். நல்லா கலரும் மாறாமல் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். காயுடைய ஒரிஜினல் வாசம் அந்த எண்ணெய் ஊற்றி தாளிக்காதனால அந்த காயோடைய மனம் அப்படியே இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி சாப்பிட்லாம். நம்ம சும்மா சாதா இருக்கிறவங்களும் இந்த மாதிரி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். புளிக்குழம்புகளுக்கெல்லாம் அது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.